ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் muruganadiargal Srinivasan விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு தினமும் ஒரு திருப்புகழில் இன்று ஒரு திருப்புகழை உங்களுக்கு அர்ப்பணிக்க தயாராக உள்ளேன் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Welcome all devotion viewers of YouTube channel muruganadiargal. Today I am going to present you one THIRUPUGAZH. Late Saint ARUNAGIRINATHAR presents THIRUPUGAZH for you. Thank you very much for one supporting me once again. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பை சண்முகன் கரோகரா.
அனைவரும் மருண்டருண்டு கடிதன வெகுண்டியம் அமரகடி பின் தொடர்ந்து பிணனாரும் வரும் மர
அனைவரும் மருண்டருண்டு கடிதன வெகுண்டியம்ப அமர அடிப்பில் தொடர்ந்து விடனாரோ.
அழகு பிணி கொண்டு வெண்டு புழு உடலும் பலம்பும் அவல உடலம் சுமந்து தடுமாறி
அழுகு பிணி கொண்டு வெண்டு புழுவுடல் ஏதும் வரும் அவல உடலம் சுமந்து தடுமாறி.
மனைதொறும் இடம் பகர்ந்து வர வர விருந்தருந்தி மனவழி தீர்ந்து மங்கும் அசைதீர
மனைதொறும் இடம் பகர்ந்து வர வர விழுந்தருந்தி மனவழி திருந்து மங்கும் வசதி.
மறைத்த துர்விதம் தெரிந்து வகை சிறு தடங்கை கொண்ட மலரடி வணங்க என்று பெறுவே நோமுருக.
மறைத்த துர்விதம் தெரிந்து வகை சடங்கை கொண்ட மலரடி வணங்கையன்று பெருவே முகவனோடு தங்கை முன்பு மயில் வீர இனிய கனி வந்தி சென்று மலை கிழவ சென்று வந்த இறைவா புகா கந்தாயோ இளையோனே. எழு கடலும் எழுச்சிலமும் நிசிதரரும் அஞ்ச இமயவரை அஞ்ச பெருமாளே முருகா மறைத்ததுர்விதம் வகை சிறு சதங்கை கொண்ட மலரடி வணங்க பெருவே மலை கிழவர் வந்த பெருமாளே.
தினமும் ஒரு திருப்புகழ். பாடல் முப்பது, திருச்செந்தூர் விளக்க உரை. எனக்கு வந்த நோயைக் கண்டு யாவரும் பயந்து மனம் குழம்பி விரைவில் அகுல என்று என்னை அருவருப்புடன் கோபித்து கூறி விரட்டியும் விடாது நெருங்கி அவர்களின் அடியின் பின்னே தொடர்ந்து பிணம் போல் நாறும் அழுகிப்போன நிலையில் நோய் முற்றி வெளிவரும் புழுக்களுடன் எலும்புகள் நிலை குலையும் துன்பமிகு உடலை சுமந்து தடுமாற்றத்தை அடைந்தும் வீடுகள் தோன்றும் போய் இதமான மொழிகளை கூறி நாட்கள் செல்ல செல்ல புது புது இடங்களுக்கு சென்று விருந்து உண்டு மனம் போல் போக்கில் திரிந்து அழுகின்ற பழிப்பு தீர்வதற்கு நான்கு வேதங்களின் வகைகளை அறிந்து முறைப்படி சிறிய சந்தங்கள் கொஞ்சம் மலர் போன்ற உன் பாதங்களை வணங்கும் பாக்கியத்தை நான் என்று பெறுவேனோ?
திணை மீதிருந்த கிளிகள் ஒட்டிய மயில் போன்ற வள்ளியின் இளம் தென்னம் பிஞ்சுகள் போன்று இரு மார்புகளையும் தழுவும் அழகிய மார்பனே, உலகம் முழுவதும் முன்பு யானை முகன் கணபதியோடு போட்டியிட்டு தந்தை சிவபெருமானின் முன்னிலையில் வட்டமாக வலம் வந்த செம்பொன் மயில் வீரனே, இனிய பழங்களை குரங்குகள் சிதைக்கின்ற மலைக்கு உரியவனே, திருச்செந்தூரில் அமர்ந்த இறைவனே, குகனே கந்தனே என்றும் இறைமையோடு இருப்பவனே, ஏழு கடல்களையும் அஸ்தகிரிகளையும் அசுரர்கள் அஞ்சும்படி பயம் கொண்டிருந்த தேவர்கள் அஞ்சேல் என்று கூறிய அருளிய பெருமானே என்று அழகிய விளக்கத்திலும் இன்றைய திருப்புகழ் முளைந்து நாளை காலை எப்பொழுதும் போல் நாலு முப்பது மணிக்கு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
நீங்கள் இல்லை என்றால் நான் இல்லை என்ற ஒரு தத்துவத்திற்கு போன வருடம் நீங்கள் பார்வையாளர்களாக ஒரு கோடியை தந்தமைக்கு நன்றி கூறி மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை தெளிவு பார்க்கும் வரை உங்களுக்காக தினமும் உங்கள் வாழ்நாளில் சிறக்க வேண்டும் என்பதற்காக தினமும் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டிருக்கும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலால் கரோகரா, கச்சியம்பை சண்முகனாருக்கு அரோகரா.